மிக சிறந்த குணச்சித்திர நடிகர் ராஜேஷ் காலமாயிட்டார். அவருடைய ரசிகர்களும் சினிமா பிரபலங்களும் இரங்கல் செய்தியை பதிவிட்டுட்டு வராங்க. இந்த நிலையில ராஜேஷ் அவர்கள் சினிமாவுல கடந்து வந்த பாதையை நம்ம பார்க்கலாம்.
கே.பாலச்சந்தர் இயக்குன அவள் ஒரு தொடர்கதை மூலமா திரையுலகத்துல காலடி எடுத்து வச்ச ராஜேஷ் ஹீரோவா வில்லனான்னு பல குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சு தன்னோட யதார்த்தமான நடிப்பால மக்கள் மனசுல இடம் பிடிச்சாரு. அந்த 7 நாட்கள், மகாநதி, இருவர், நேருக்கு நேர், தீனா, சிட்டிசன், ரமணா, ரெட், சாமி, விருமாண்டி, ஆட்டோகிராஃப் அப்படின்னு பல வெற்றி படங்கள்ல ஆழமான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாரு ராஜேஷ். எப்படிப்பட்ட கதாபாத்திரமாயிருந்தாலும் அதுக்கு உயிர் கொடுக்கும் ராஜேஷோட நடிப்பு. அரசியல், ஜோதிடம், மருத்துவம்னு பல துறைகள்லையும் ராஜேஷுக்கு ஆர்வம் அதிகம். இப்படி பன்முக திறமையாளராயிருந்த ராஜேஷோட மறைவு திரையுலகினரையும் ரசிகர்களையும் சோகத்துல ஆழ்த்திருக்கு. அவர் இந்த மண்ணுலகத்தை விட்டு பிரிஞ்சாலும் காலத்தால அழியாது அவருடைய கதாபாத்திரங்கள்.